Bye. பாசி சரசே பாஜகரசே பாசி சரசே தூண்டாதே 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 சாதி வெறுப்பு அரசியலை சாதி வெறுப்பு அரசியலை மத வெறுப்பு அரசியலை மத வெறி அரசியலை திட்டமிட்டு தூண்டாதே திட்டமிட்டு தூண்டாதே பரப்பாதே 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 திட்டமிட்டு வெறுப்பு அரசியலை திட்டமிட்டு வெறுப்பு அரசியலை நாடெங்கும் பரப்பாதே கைது வெறுப்பு அரசியலை வெறுப்பு அரசியலை மத வெறுப்பு அரசியலை மத வெறுப்பு அரசியலை தரப்புகின்ற கும்பாலை உடனடியாக கைது செய்ய கைது செய்ய சிறுத்தைகள் மட்டுமே வைக்கிற கோரிக்கை உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இயங்கும் சிறப்பு புலனாய்வு குழு ஆறுமுக மங்கலம் செல்வ கணேஷ் படுகொலை வழக்கை விசாரிக்க வேண்டும் இது முக்கியமான கோரிக்கை இரண்டாவது கோரிக்கை இதற்கென தனி சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் ஒன்றிய அரசுதான் இயற்ற வேண்டும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் கூட தமிழ்நாடு அரசுக்கும் அதிகாரம் இருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசு இயற்றட்டும் என்று அமைதியாக இருக்காமல் உங்களுக்கான அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சட்டத்தை உடனே இயற்றி பிற மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரி அரசு இது என்று வழிகாட்டுங்கள் இதுதான் நம்முடைய கோரிக்கை அண்மையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளின் சார்பில நாடும் தோழர் சண்முகம் இரா முத்தரசன் ஆகிய மூவரும் மாண்பு என்கிறோம் தனி சட்டம் இயற்ற தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நாம் வைக்கிற முக்கியமான இரண்டு கோரிக்கைகள் ஒன்று சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் இரண்டு தமிழ்நாடு அரசே தனி சட்டம் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் இயற்ற வேண்டும் அவ்வளவுதான் ஆர்ப்பாட்டமே முடிந்துவிட்டது இந்த இரண்டு செய்திகளை சொல்வதற்காகத்தான் ஆர்ப்பாட்டம் ஆணவ கொலைகள் ஆங்கிலத்திலே ஹானர் கில்லிங்ஸ் ஹானர் என்றால் கௌரவம் என்று தமிழில் சொல்லுவார்கள் அது மான பிரச்சனை மானம் தன்மானம் மானம் சாதி மானம் சமூக மானம் இப்படி இந்த இந்திய சமூக அல்லது இந்து சமூக கட்டமைப்பிலே சாதிக்கென்று ஒரு தனி மானம் இருக்கிறது என்கிற உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது நான் யார் தெரியுமா இந்த சாதி இந்த சாதிக்கு ஒரு கௌரவம் இருக்கு சமூகத்தில் இப்படி சாதி கௌரவம் இந்த சமூகத்தில் காலம் காலமாக கற்பிதங்களால் கட்டமைக்கப்பட்டுள்ளது சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் அது பெண்ணை பெற்ற சாதிக்கோ அல்லது ஆணை பெற்ற சாதிக்கோ ஒரு இழுக்கு ஏற்படுகிறது எங்க சாதியில் இருக்கிற மற்றவங்க மதிக்க மாட்டாங்க இதுதான் பிரச்சனை பத்து மாதம் சுமந்து பெற்ற பிள்ளையை பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்த பிள்ளையை கூட சாதியில் உள்ள மற்றவர்கள் எங்களை மதிக்க மாட்டார்கள் எங்களை இழிவுபடுத்துவார்கள் சமூகத்தில் எங்களை விலக்கி வைப்பார்கள் அது எங்களுக்கு மானக்கேடு எனவே பெற்ற பிள்ளையையும் சாதி கௌரவாளியாக இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்குரியது என்று நாம் சொல்லவில்லை அல்லது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டுமே நடக்கிறது என்று சொல்லவில்லை இந்தியா முழுவதும் இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்துக்கள் இருக்கிற இடங்களில் இது நிகழ்கிறது இது இந்து உளவியலாக இருக்கிறது சாதி உளவியல் என்பது இந்து சமூக உளவியல் அந்த சாதி உளவியல் என்பது ஒரு போலி கௌரவத்தை இங்கே கட்டி இருக்கிறது சாதி கடப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறது இது காலங்காலமாக இருந்து வருகிற ஒன்று பிஜேபி தோன்றாததற்கு முன்பே இருக்கிறது ஆர் எஸ் எஸ் உருவாவதற்கு முன்பே இந்த சமூகத்தில் இருக்கிறது மதுரை வீரன் அப்படித்தான் மாறுகால் மாறுகை வெட்டப்பட்டான் காத்தவராயன் ஆரியமாலா கதை அதைத்தான் சொல்லுகிறது எப்படியோ முருகன் தப்பித்து விட்டான் குரத்தியை அவன் திருமணம் செய்தான் அது இரண்டாவது கல்யாணங்கிறது விட்டுட்டாங்க முருகனை வெட்டி சாய்க்கவில்லை அல்லது வள்ளியை ஆணவ கொலை செய்யவில்லை அது எந்த காலம் என்று நமக்கு தெரியாது அது புராண கதையாகவும் இருக்கலாம் நிகழ்ந்த உண்மையான வரலாற்று கதையாகவும் இருக்கலாம் ஆனால் அதில் சாதி விட்டு சாதி திருமணம் செய்வது என்கிற ஒரு கருப்பொருள் இருக்கிறது ஒரு கண்டென்ட் இருக்கிறது முருகன் வள்ளி என்கிற குரத்தியை திருமணம் செய்து கொண்டான் இன்றைக்கு குறவன் குறத்தி என்பது சமூக மதிப்பீடு என்பது வேறு முருகன் வாழ்ந்த காலத்தில் குறவன் குரத்திக்கு என்ன சமூக மதிப்பீடு இருந்தது என்று யாருக்கும் தெரியாது நமக்கு தெரியாது அதற்கான தரவுகள் இல்லை ஒவ்வொரு காலத்திலும் வெவ்வேறு மதிப்பீடுகள் இருக்கின்றன இன்றைக்கு நாடார் என்று நாம் அழைக்கிறோமே இந்த நாடார் சமூகத்திற்கு நூறாண்டுகளுக்கு முன்னால் இருந்த மதிப்பீடு வேறு இன்றைக்கு முக்களத்தோர் என்று அழைக்கப்படுகிற இந்த சமூகத்திற்கு வெள்ளையர்களின் ஆட்சி காலத்தில் இருந்த மதிப்பீடு வேறு காலத்திற்கு கால மதிப்பீடு மாறுகிறது சமூகத்தில் அவர்களுக்கான மதிப்பீடு என்பது பொருளாதார நிலையில் உயர்கிற போதும் அதிகாரத்தை அவர்கள் எட்டுகிற போதும் அது ஒட்டுமொத்த சமூக மதிப்பீடாகவும் மாறுகிறது அதிகாரம் இல்லாதவர்கள் நிலம் இல்லாதவர்கள் பொருளாதாரம் இல்லாதவர்கள் எவ்வளவு நேர்மையானவர்களாக இருந்தாலும் உழைத்து பிழைத்தாலும் அவர்களுக்கான சமூக மதிப்பீடு என்பது கீழ் நோக்கி போகிறது குறைந்து போகிறது சரிந்து போகிறது இழிவுபடுத்தப்படுகிற நிலை இருக்கிறது ஆனால் இந்த சாதி உளவியல் என்பது இந்த மதிப்பீடுகளை எல்லாம் கடந்து சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதிலே கவனம் செலுத்துகிறது சாதி கலப்பு சாதி கலப்பு என்றால் ஒரு சாதி இன்னொரு சாதியோடு திருமணம் செய்தால் பிறக்கிற குழந்தை எந்த சாதி கேள்வி வருகிறது அந்த குழந்தையை எந்த சாதியிலே சேர்ப்பது என்கிற கேள்வி வருகிறது அப்போது அவர்களை தள்ளி வைத்து விடுவார்கள் இது எந்த எங்க சாதியில் சேர்த்துக்க முடியாது இது சாதி கட்ட குடும்பம் சாதி கட்ட குடும்பம்னா கலப்பு சாதி உருவாகிவிட்டது பழைய அந்த அப்பா அம்மா ஒரே சாதி அவங்களுடைய அப்பா அம்மா ஒரே சாதி அவங்க அப்பா அம்மா ஒரே சாதி அந்த சாதி கலப்பு அப்படியே ஜீன் வழியா வந்துகிட்டே இருக்கு சாதி தூய்மை அது இடையில யாராவது ஒன்று கிராஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாம் மாறி போயிடும் ஸ்கின் தோனே மாறி போயிடும் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து கருப்பு தோல் மாறி செவப்பு தோலுக்கு இருக்கனாலே எங்கேயோ கிராஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் அது பல தலைமுறைக்கு முன்னாடியே மாறி இருக்கும் அப்படிதான் ஹியூமன் ஹியூமன் இது இது தப்பு தப்பு கிடையாது கிடையாது மனித வாழ்வியலில் தவிர்க்க முடியாத ஒரு இயற்கை போக்கு அது இயங்கியல் போக்கு இதை புரிந்து கொள்வதும் இதை அனுமதிப்பதும் தான் மனித நாகரிகம் அதுதான் நாகரிகம் அதுதான் சிவிலைசேஷன் இனக்களப்பு நிகழும் சாதி கலப்பு நிகழும் எல்லாவற்றிலும் கலப்பு என்பதன் மூலம்தான் இனப்பெருக்கமே நிகழ்கிறது ஒரு ஒரு செடி இருக்கு இது அது ஒரு சாதியா இருக்கும் ரெண்டு சேர்த்து அங்கு சாதி கடப்பு ஏற்பட்டோம் அதை ஒட்டி செடியும் ஒட்டு செடி கலப்பின வகை விதை இல்லாம வர்றதெல்லாம் ஹைபிரிட் இங்கிலீஷ்ல ஹைபிரிட் வாங்க பொட்டானிக்கல் நேம் அது என்னன்னா சாதி கலப்புன்னு அர்த்தம் அங்க சாதியை போய் செடியை யாரும் பண்ண முடியாது இந்த இந்த அந்த சேர்ந்து புது செடி உருவாயிருச்சு மாம்பழம் நாட்டு மாம்பழம் நாட்டு மாம்பழம் நாட்டு மாம்பழத்துல வந்து ரொம்ப சுவை இருக்காது அது ஒரு மாதிரி இருக்கும் சுவை கூடுதும் சதை அதிகமா இருக்கணும் கொட்டை சின்னதா இருக்கணும் இல்லைன்னா கொட்டையை இல்லாம இருக்கணும் அதுக்கு கலப்பு உருவாக்குறான் அப்பதான் நிறைய உற்பத்தி கடப்பு ஏற்பட்டால்தான் நிறைய உற்பத்தி கலப்பு ஏற்பட்டால்தான் நிறைய ஃப்ரெஷ்ஷியான ஃப்ரூட்ஸ் கிடைக்கும் சதை பற்றுள்ள பழம் கிடைக்கும் சுவையுள்ள பழம் கிடைக்கும் இதை மனிதன் கண்டுபிடிச்சிருக்கிறான் மனித இனத்திலும் அப்படித்தான் கலப்பு ஏற்பட்டு கலப்பு ஏற்பட்டு தான் ஞானிகள் உருவாகிறார்கள் ஒரே சாதிக்குள்ள அக்கா புள்ள அத்த புள்ள அக்கா புள்ள அத்த புள்ள கல்யாணம் விழாவில் நொண்டி காலு அதாவது காலு ஊனமும் கை ஊனமும் பார்வை இழந்தும் உடல் அங்ககீனமும் ஏற்படும் கை கால் அங்ககீனம் ஏற்படுறது என்னன்னா ஒரே சாதிக்குள்ள அகமன முறை வர்றதுனால தான் வருது பேச்சு வழக்கில் உண்டு அது வேற மாற்றுத்திறனாளிகள் வருத்தப்படுவாங்க அதற்காக வருந்துகிறேன் சொல்லக்கூடாதுதான் நாமும் சேர்ந்துதான் அந்த பிரச்சாரம் பண்றோம் இது நீண்ட காலமா பேசிட்டு வர்ற ஒரு பேச்சு வழக்கு குழந்தைகள் அங்கவீனமாக பிறப்பதற்கு கால் கை இல்லாமல் போயிடும் குட்டையா பிறப்பாங்க மூக்கு போயிடும் கண்ணுக்கு ஒரு மாதிரி உருவமா மாறி போயிரும் குறை உடை குறை உறுப்பு மூளை வளர்ச்சி இல்லாம போயிரும் இதெல்லாம் எதனால வருதுன்னா சொத்து பெய்யக்கூடாதுன்னா அக்கா பிள்ளைக்கு அத்தை பிள்ளைக்கே மாறி மாறி ஒரே வீட்டுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிவாங்க இப்படி அப்படி சுத்தி வந்து அக்கா மரம் வருதா தங்கச்சி மரம் வருதா அது பரவாயில்ல விடலாம்பா ஜன சொத்து சேர்றது இல்ல கேக்கரைக்கு நகர் சொத்து நகை நட்டு ஆடு மாடு ஆணவ கூலைகள் நடப்பதற்கு சொத்து ஒரு காரணம் உள்ள சொத்து சேர்த்து வச்ச கடைசியில் போய் இந்த பயலுக்கு கொடுக்கணுமா அதான் உங்களுக்கு பிரச்சனையா சாதி மட்டும் சாதி கௌரவம் மட்டும் காரணம் கிடையாது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை அந்த பொம்பளை பிள்ளைக்காக நான் இவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்கறேன் இதெல்லாம் எங்க போய் கொடுப்பேன் நான் யாரோ ஒரு பையா திருவிழா பண்ணுவேன் திடீர்னு லவ் வந்து என் பிள்ளைய அழைச்சி போயிட்டான் இவ்வளவு சொத்தையும் அவனுக்கும் அவன் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு போய் சேரணுமா இதுதான் பிரச்சனைங்க எக்கனாமிக்கல் ஃபேக்டரும் இருக்குதுக்குள்ள ஒரே சாதிக்குள்ளே கூட ஏழையா இருந்தா கொடுக்க மாட்டான் அவன் ஒண்ணும் இல்லாத கொண்டு போய் கஞ்சி ஊத்துவானா வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தந்தை பெரியாருக்கு மா மேதை மார்க்ஸுக்கு சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் ஆதிக்க சாதி வறியர்களால் ஆதிக்க சாதிகளால் படுகொலையான தோழர் படுகொலையான தோழர் ஆர்முக மங்களம் கவினுக்கு ஆர்முகம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் கண்டிக்கின்றோம் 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 வன்மையாக கண்டிக்கின்றோம் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் மதத்தின் வன்முறை வெளியாட்டம் நடத்துகின்ற விரோத கும்பலின் சமூக ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம் வன்மையாக கண்டிக்கின்றோம் வன்மையாக கண்டிக்கின்றோம் கவினுக்கு எதிரான வன்கொடுமையை எதிரான வன்கொடுமை ஆணவ நவ படுகொலையை ஆ படுகொலை வன்மையாக கண்டிக்கின்றோம்

அரசு தமிழ்நாடு அரசே தமிழர் அரசு அடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து அடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்து ஆணவ கொலையை தடுத்து நிறுத்து இந்திய ஒன்றிய அரசு இந்திய ஒன்றிய அரசு பாசிச பாஜக அரசு வாசிச பாஜக அரசு வேடிக்கை பார்க்காது வேடிக்கை பார்க்காது வேடிக்கை பார்க்காது வேடிக்கை பார்க்காது இந்தியா முழுவதும் பரவுகின்ற ஆணவ படுகொலைகளை ஆணவ படுகொலைகளை வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே வேடிக்கை பார்க்காதே தேசிய அளவில் சட்டம் ஏற்று தேசிய அளவில் சட்டம் ஏற்று ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு ஆணவ ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு மாணவ படுகொலை தடுப்பதற்கு தேசிய அளவில் சட்டம் இயற்று தேசிய அளவில் சட்டம் ஏற்று சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் சட்டம் ஏற்று தமிழ்நாடு அரசே ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசே ஒன்றிய அரசு சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் ஏற்று சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நாள்தோறும் நாடெங்கும் நாள்தோறும் நாடெங்கும் எங்கும் நாள்தோறும் நாடெங்கும்

கைது செய் செங்க் படுகொலையில் கவிசல் செல்லவன தொடர் உடைய அனைவரையும் தொடர் உடைய அனைவரையும் கைது செய் கைது செய் கைது செய் கைது செய் கவின் படுகொலை பின்னணியில் கவின் படுகொலை பின்னணியில் கவின் படுகொலை பின்னணியில் கவின் படுகொலை பின்னணியில் தொடர்புடைய கூலி கும்பலையும் தொடர் உடைய கூலி கும்பலை தொடர்புடைய கூலி கும்பலையும் உடைய கூலி கும்பலை கைது செய் Cair de sei Cair de sei Cair de sei Cair de Sade, Cair de Cair de கவின் கடுகலை வழக்கினை கவின் படுவலை வழக்கினை கவின் கடுகலை வழக்கினை கவின் படுவறை வழக்கினை சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு ஒப்படை செய் ஒப்படை செய் ஒப்படை செய் ஒப்படை செய் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு வழக்கை மாற்று வழக்கை மாற்று வழக்கை மாற்று வழக்கை மாற்று சிபிசிஐடி சிஐடி விசாரணையிலிருந்து டிபி சிஐடி விசாரணையிலிருந்து சிபிசிஐடி சிஐடி விசாரணையிலிருந்து டிபி விசாரணை இருந்து சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு சிறப்பு விசாரணைக்கு தமிழ் படுகொலை வழக்கினை உடனடியாக மாற்றம் செய் உடனடியாக செய் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு தமிழ் படுகொலை வழக்கினை படுகொலை சிபிசிஐடி விசாரணையிலிருந்து சிபிசிஐடி விசாரணையில் இருந்து சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு சிறப்பு

கவின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கு குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்கு இழப்பீடு வழங்கு கவியின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கு வாய்ப்பு அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக வழங்கிடுக கதிரும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கிடுக தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றும் சட்டம் இயற்று ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் உடனே இயற்று சிறப்பு சட்டம் உடனே இயற்று சுயமரியாதை திருமணங்களுக்காக சட்டம் இயற்றியதை போல சட்டம் ஏற்றியது போல சட்டம் இயற்றியது போல சட்டம் ஏற்றியது போல ஆணவ கொலைகளை தடுப்பதற்கும் ஆணவ படைகளை தடுப்பதற்கும் சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் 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 இயற்று சட்டம் இயற்று சட்டம் சட்டம் ஏற்று தமிழ்நாடு அரசே திமுக அரசு தமிழ்நாடு அரசே திமுக அரசு சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று கொலைகள் அனைத்து நடக்கின்றுற்றம்லைகள் கொலைகள் பட்டியல் சமூகத்திற்கு எதிராக மட்டுமே பட்டியல் சமூக மட்டுமே நடக்கவில்லை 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 அனைத்து சமூகங்களிலும் அனைத்து சமூக அனைத்து சமூகங்களிலும் காதலர்கள் கொல்லப்படும் கொடூரங்கள் நிகழ்கின்றன கொடூரங்கள் நிகழ்கின்றன என்பது பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல பட்டியல் என்பது என்பது பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல பட்டியல் மொத்த சமூகத்தின் ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனையாகும் பிரச்சனையாகும் பிரச்சனையாகவும் பிரச்சனையாகும் தமிழ்நாடு அரசே திமுக அரசு திமுக அரசு தமிழ்நாடு அரசே திமுக அரசு திமுக அரசு சுயமரியாதை திருமணங்களுக்காக சுயமரியாதை திருமணத்துக்காக சிறப்பு சட்டம் இயற்றியதை போல சிறப்பு சட்டம் இயற்றியது போல பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியதைப் போல மாநிலங்கள் வழிகாட்டியது போல தனி சட்டம் இயற்றுக தனி சட்டம் ஏற்றுக ஆனால் உடனடியாக சட்டம் இயற்று சட்டம் ஏற்று அரசு பாஜக அரசு அரசு பாஜக அரசு ஒன்றிய அரசு பாஜக அரசு அரசே பாஜக அரசு படுகொலைகள் மாநில பிரச்சனை அல்ல மாநில பிரச்சனை அல்ல தேசிய ஆகும் தேசிய ஆகும் இந்தியா முழுவதிலும் இந்தியா முழுவதிலும் அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் அன்றாடம் நடக்கின்ற கொடூர குற்றங்களாகும் கொடூர குற்றமாகும் ஆணவ படுகொலை ஆணவ படுகொலை இந்தியா முழுவதும் நடக்கின்ற இந்தியா முழுவதும் நடக்கின்ற சமூக பிரச்சனையாகும் சமூக பிரச்சனையாகும் இந்திய அரசு ஒன்றிய அரசு இந்திய அரசே ஒன்றிய அரசு பாஜக அரசு பாசிச அரசு பாஜக அரசே பாசிச அரசு சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று தேசிய அளவில் சட்டம் இயற்று தேசிய அளவில் சட்டம் ஏற்று உடனடியாக சட்டம் சட்டம் இயற்று உடனடியாக சட்டம் ஏற்று உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் வழிகாட்டுதலை ஏற்று வழிகாட்டுதலை ஏற்று தேசிய அளவில் தேசிய அளவில் சட்டம் இயற்று சட்டம் இயற்று சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று உடனடியாக சட்டம் இயற்று உடனடியாக சட்டம் ஏற்று இந்திய பெண்கள் ஆணையம் இந்திய பெண்கள் ஆணையம் இந்திய சட்ட ஆணையம் இந்திய சட்ட ஆணையம் பரிந்துரைத்துள்ள வழிகாட்டுகளை பரிந்துரைத்து பரிந்துரைத்துள்ள வழிகாட்டுதல பரிந்துரை வழிகாட்டுதல்களை இந்திய பெண்கள் ஆணையம் இந்திய பெண்கள் ஆணையம் இந்திய சட்ட ஆணையம் சட்ட ஆணையம் அளித்துள்ள பரிந்துரைகளை அளித்துள்ள பரிந்துரைகளை பின்பற்றி சட்டம் இயற்று பின்பற்றி சட்டம் ஏற்று இந்திய அரசு ஒன்றிய அரசு அரசே ஒன்றிய அரசு பாஜக அரசு அரசு பாஜக அரசு சாதி வெறுப்பு அரசியலை சாதி வெறுப்பு அரசியலை மத வெறுப்பு அரசியலை மத வெறி அரசியலை திட்டமிட்டு தூண்டாது திட்டமிட்டு தூண்டாதே பரப்பாதே பரப்பாதே

கைது வீர வணக்கம் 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 கவின் வணக்கம் செல்வ கணேஷுக்கு அவீன் செல்வ கணேசுக்கு தவீன் செல்வ கணேஷுக்கு செல்வ கணேசுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்